Dear friends, sisters and brothers, welcome to headlines TV. So இன்றைக்கி நம்ம குரு பெயர்ச்சி பலன்கள் ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிறோம். குரு பெயர்ச்சியோட பலன்களை உங்களோட நான் இன்னைக்கு பரிபூர்ணமாக ஷேர் பண்ணுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஹெட்லைன்ஸ் டிவியை. அடுத்து வரக்கூடிய சனி பெயர்ச்சி பலன்கள், மாத பலன்கள், வருட பலன்கள் அனைத்திற்கும் சப்ஸ்கிரைப் headlinestv. குரு பெயர்ச்சி பலன்கள் 2017 2017 கடகராசி. இந்த கடக ராசியை பொறுத்தவரையிலும் உங்கள் எல்லாருக்கும் தெரியும், குரு தான் உங்களுக்கு பரிபூர்ண ஃபேவரபிள் பிளானட். இந்த குருவுடைய டிரான்சிட்டை பேஸ் பண்ணி தான் அந்த கடகராசிக்கு எப்போவுமே நல்ல பலன் நடக்குமா அந்த வருஷம், இல்லை தீய பலன் நடக்குமா, இல்லை நியூட்ரலாக இருக்குமா, ப்ளஸ்ல இருக்கா மைனஸ்ல இருக்கான்னு பார்க்க முடியும். ஏன்னா குரு இந்த கடகராசியை பொறுத்தவரைக்கும் உங்களுடைய கடகராசிக்கு ஹவுஸ் ஆஃப் நைனுக்கு வந்து அவர் தான் இம்பார்ட்டன்ட் ரூலிங் பிளானட். இந்த ஹவுஸ் ஆஃப் நைன் தான் வந்து ஃபார்ச்சூன் அண்ட் லக், யோகமான இடம். ஒருவன் யோகக்காரன் ஆகிறான், ஒருவன் வந்து ரொம்ப அதிர்ஷ்டசாலியாக மாறுறான் அப்படின்னு தான் நைன்த் ஹவுஸ். ஸோ கடக ராசியை பொறுத்த வரைக்கும் கடக லக்னமாக இருந்தாலும் சரி, இந்த குருவுடைய பிளேஸ்மெண்ட்டை பேஸ் பண்ணி தான் கடகத்துக்கு வந்து நல்ல பலனை எப்படி இருக்கிறது அனலைஸ் பண்ண முடியும். ஓகே, இந்த முறை உங்களுக்கு குரு எங்கே மாறுறார்? Fourth house. இது வரைக்கும் தேர்ட் ஹவுஸ்ல இருந்த ஜூபிட்டர் இப்போ ஃபோர்த் ஹவுஸில் மாறுறார். இந்த தேர்ட் ஹவுஸ் அப்படிங்கிறது ஒரு பலம் இழந்த ஒரு இடம், மறைவான ஸ்தானம்னு சொல்கிறோம். இந்த மறைவான ஸ்தானத்தில் இந்த குருவே உங்களை பெருசாக கெடுக்க மாட்டார். ஏன்னா உங்கள் ராசிக்கு ரொம்ப நட்பு கிரகம் இந்த குரு. குருவும் சந்திரன் தான் நெருங்கிய நட்பு கோள்கள். எப்பவுமே கடகராசிக்கு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய கிரகம் குரு. மற்ற ராசிகளை விட இந்த கடகத்துக்கு அதிகமான நல்ல பலனை கொடுக்கக்கூடிய கிரகமும் இந்த குரு தான். ஓகே, இப்போ இந்த குரு இந்த ஃபோர்த் ஹவுஸ் டிரான்சிட் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன் கொடுக்க போறார் அப்படிங்கிறத நான் டீட்டெயிலாக உங்களோட ஷேர் பண்றேன். First point, fourth house transit on Jupiter. இந்த ஜூபிட்டரோட நான்காம் வீட்டு பெயர்ச்சி. நான்காம் வீடு அப்படிங்கிறது உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப். உங்க ஃப்ரெண்ட்ஷிப்குள்ள நிறைய பிரச்சனை இருந்ததுன்னா, பேட் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்துச்சுன்னா அதெல்லாம் விலகி ஒரு குட் ஃப்ரெண்ட்ஷிப்பாக கன்வெர்ட் ஆகிற ஒரு டைம் this time. Second, உங்களோட மதர் ஹெல்த். மதர் ஹெல்த்ல சின்ன சின்ன இஷ்யூஸ் இன்னும் இருந்தாலும் கூட அதை சரியான முறைப்படுத்துகிற ஒரு நேரம் தான் இந்த கடகராசிக்கு இந்த நேரம். இந்த ஃபோர்த் ஹவுஸ் அப்படிங்கிறது சேஞ்ச் ஆஃப் பிளேஸ். நீங்கள் வீடு மாறணும், இந்த வீடு ராசியே இல்லை, இந்த வீட்டில் வந்து ரொம்ப நாளாக இருக்கும், சொந்த வீட்டுக்கு போகணும், சொந்த வீடு கட்டி பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த பிளான் நிறைவேற டைம் இந்த டைம். ஏன்னா நான்காம் வீட்டில் குரு போனால் இடத்தை மாற்றிவிடும். அந்த இடமாற்றம் வந்து சுப மாற்றமாக மாறுறதுக்கு உங்கள் சுய ஜாதகத்தையும் நீங்கள் பார்த்துக்கணும். ஓகே, இடமாற்றத்தை பற்றி நம்ம பார்த்தோம். இந்த ஃபோர்த் ஹவுஸ் வேற என்ன செய்யும்? ஹெல்த்தில் உள்ள, அதாவது உங்கள் உடலில் உள்ள உபாதைகளை சுட்டி காட்டும். Because குரு பரிபூர்ண சுபகிரகம். இந்த சுபகிரகம் எப்பவுமே கெடுதல் செய்யவே செய்யாது. அப்போ அது ஒருவேளை அந்த நான்காம் இடத்துல இருக்கும்போது அந்த கேந்திராதிபதிய தோஷம் ஏதாவது பண்ணுவான்னு கேட்டீங்கன்னா உங்க ராசிக்கு அது செய்யாது. இருந்தாலும் நான்காம் இடத்துல இருக்கிற குரு உங்களுக்கு ஹெல்த்ல இஷ்யூஸ் இருந்தால் அதை வெளியில கொண்டு வந்து அதை சால்வ் பண்ணி கொடுத்துரும். ஸோ ப்ராப்பரான ஒரு டயட், மெடிசன்ஸ், நல்ல டாக்டர் கன்சல்டேஷன் இதெல்லாம் உங்களுக்கு தானாகவே அமையும்.
ஓகே, இந்த குருவுடைய மற்ற பார்வைகள் எங்கே இருக்குது? விரயஸ்தானம் 12th ஹவுஸில் விழுது. இந்த 12th ஹவுஸில் விழக்கூடிய இந்த குருவுடைய பார்வை உங்களுக்கு டிராவலிங்ஸை அதிகப்படுத்தும். நீங்கள் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடம் டிராவல் பண்ணி வேலை பார்க்குற சூழ்நிலையோ இல்லை பயணம் பண்ணுற ஒரு வாய்ப்பையோ ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த பயணம் வெற்றிகரமாக பயணமாக அமையும். பயணங்களால் பலன் உண்டு அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அந்த பலன் இப்போ இந்த வாட்டி கடகராசிக்கு. குருவுடைய இன்னொரு பார்வை நம்ம எடுத்தோம்னா 8th house. உங்களுடைய 8வது வீட்டில் இந்த குருவுடைய பார்வை பதியும் போது நீங்கள் நீண்ட நாளாக பட்ட கடன்கள், கஷ்டங்கள், துன்பங்கள், வழக்குகள், வீண் பிரச்சனைகள், பிரிவுகள் இதெல்லாம் சால்வ் பண்ணி கொடுக்குற டைம் இந்த ஜூபிட்டருடைய இந்த டிரான்சிட். உங்களுடைய முயற்சியால், உங்களுடைய ஈடுபாடால், உங்களுடைய தெய்வ பலத்தால், தெய்வ பக்தியால் இந்த அஷ்டம சக்திகளுக்கு உண்டான அந்த அஷ்டம் 8th house அப்படிங்கிறது கஷ்டம், துன்பம், துயரம், ஒரு பயம், இதெல்லாம் வந்து நீங்கக்கூடிய டைம் இந்த குருவுடைய பார்வையால் உங்களுக்கு நடக்கும். அதே மாதிரி 8th house அப்படிங்கிறது மறைமுக சொத்துக்கள். இங்கே நீங்கள் சப்போஸ் லோக்கலில் இருப்பீங்க, ஆனால் வேற ஒரு இடத்துல ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கணும், வேற ஒரு இடத்துல உங்களுக்கு ஒரு சொத்து வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு வந்து இந்த ஜூபிட்டர் இந்த டிரான்சிட் வந்து உங்களுக்கு ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது. அதே மாதிரி இன்சூரன்ஸ் மணி, இந்த 8th house அப்படிங்கிறது இன்சூரன்ஸ் மணி ரொம்ப நாளாக சேர்த்து வச்சிருக்கீங்க, அந்த பணம் வந்து எப்போ வரும் எப்போ வரும் காத்து, அது இந்த டைம் உங்களுக்கு ஃபேவரபுளாக சாதகமாக மாறும். இந்த குருவுடைய இன்னொரு பார்வை எங்கே இருக்குது பாருங்க. இந்த குரு 12th ஹவுஸில் பார்வை இருக்குது, 8th house. அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கு 10வது வீட்டில் இந்த குரு பார்வை விழுது. ஏன்னா அவருடைய பார்வை மேஷத்தில் போய்விடும். அந்த மேஷம்ங்கிறது உங்களுடைய ராசிக்கு 10th house, house of karma, house of business, job, career. இந்த 10th ஹவுஸ்ல குருவுடைய பார்வை விழுந்தா என்ன நடக்கும்? ப்ரொமோஷன்ஸ், முன்னேற்றங்கள். ஏன்னா எப்பவுமே குரு கெடுதல் செய்யற கிரகமே கிடையாது, அது நல்ல பலனையே செய்யக்கூடிய கிரகம். ஸோ அவருடைய பார்வை உங்களுக்கு யோகமான ராசிநாதன், ராசி கிரகமா இருக்கக்கூடிய குரு 10வது வீட்டில் பார்வை பதியும் போது உங்களுக்கு வந்து promotion, change of place, change of designation, job change, growth, இதெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு டைம் இந்த குருவுடைய பார்வை. இந்த குருவுடைய பார்வை 10வது வீட்டில் பதியறதுனால உங்களுக்கு வந்து ஹைக், நீங்க வாங்குற சேலரியை விட கூடுதலாக சேலரி வாங்குற ஒரு டைம் உங்களை நெருங்கிட்டு இருக்கு. நீங்க பிஸ்னஸ்ல இருந்தீங்கன்னா உங்க பிஸ்னஸ்ல நீங்க நார்மலா இதான் உங்களோட ஆனுவல் டேர்ன் ஓவர் இருந்துச்சுன்னா this time the turn over will go high. அந்த மாதிரியான ஒரு டைம் தான் இந்த குரு பெயர்ச்சியோட இந்த டைம். ஸோ இந்த குரு பெயர்ச்சி டோட்டலாக கடகராசிக்கு சில கெடுதல்களும் செய்யும். 4ஆம் இடத்துல போதே அப்படின்னு ஒரு சிலருக்கு ஒரு பயம் இருக்கு. இந்த 4ஆம் இடத்துல போற கிரகம் என்ன செய்யும்? வாகன பழுது செலவை கொடுக்கும். ஓகே, வெஹிக்கிள்ஸில் வந்து ரிப்பேர்ஸ் தான் அந்த ரிப்பேர்ஸை சரி பண்ணி கொடுக்கும். அது சரி பண்ற ஒரு டைம் வந்ததுனால தான் நீங்கள் அதை முயற்சி பண்ணி பண்ண போறீங்க. அது செலவு தான், பட் அது கூட நல்ல செலவாக தான் கன்வெர்ட் ஆகும். ஹவுஸ் வந்து ரொம்ப ரிப்பேர்ஸ் இருக்கு, ஒரு ரெனோவேஷன் பண்ணணுன்ற ஒரு ஐடியா ரொம்ப நாளாக இருந்திருக்கும். அந்த பிளான்லாம் இந்த வாட்டி நிறைவேறும். அப்போ அதுக்குண்டான தொல்லைகளை கொடுக்கும். அந்த தொல்லையால் நீங்கள் வந்து ரெனோவேட் பண்ணி ஒரு அழகுபடுத்த ஆரம்பிச்சிருவீங்க.
அதே மாதிரி இந்த ஃபோர்த் ஹவுஸ் அப்படிங்கிறது உங்களுடைய ஒரு நீண்ட நாள் நட்பு, பிரிந்த நட்பு, பிரிந்த நண்பர்கள் ஒன்று சேர்ற ஒரு காலம் இந்த fourth house. Mother and son or mother and டாட்டருடைய relationship bondage வந்து ஸ்ட்ராங் ஆகிற டைம் தான் இந்த ஃபோர்த் ஹவுஸோட டிரான்சிட். ஓவராலாக கடகராசிக்கு குருவுடைய பார்வை பதிகிற இடங்கள் மிக சிறப்பாக இருக்கிறது. பார்வை பதிகிற இடங்கள் மிக சிறப்பாக இருந்தாலும் கூட இந்த நான்காம் இடத்து குரு மற்ற இடத்துடைய பயிற்சி அளவுக்கு நல்ல பலனை கொடுக்கலனாலும் கூட உங்கள் பேர்த் சார்ட் எடுத்து அனலைஸ் பண்ணி பாருங்க. உங்கள் ஜனன கால ஜாதகத்தில் ஒருவேளை கடக ராசி நீங்கள் என்ன லக்னம்னு பாருங்க, அதில் குரு எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்காரு, எவ்வளோ நல்ல பிளேஸ்மெண்ட்ல இருக்காரு அனலைஸ் பண்ணி பாருங்க. அதுக்குண்டான பரிகாரத்தை தேர்ந்தெடுத்து செய்யுங்க. பொதுவான பரிகாரம் குருவுக்கு நீங்கள் வந்து வித்தையை தானம் பண்ணுறது, உங்கள் அறிவை தானம் பண்ணுறது, அந்த படிப்பு கல்விக்குண்டான பொருட்களை தானம் பண்ணுறது மூலிமா இந்த குரு உங்களுக்கு நல்ல பலன்களை வாரி வழங்குவார். ஸோ உங்களுடைய பர்த் சார்ட்டை அனலைஸ் பண்ணி அதுக்குண்டான சரியான ரெமடியை சூஸ் பண்ணி இந்த குரு பயிற்சியை சுப பயிற்சியாக மாற்றிக்குங்க. Dear friends, sisters and brothers, இந்த குரு பயிற்சி பலன்களை உங்களுக்கு எல்லாருக்கும் எல்லா ராசிக்கும் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இதில் சந்தேகங்கள் இருக்குது, you want to have a consultation, நீங்கள் உங்கள் பர்த் சார்ட்டை என் கூட நீங்கள் கன்சல்ட் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல தெரிகிற என்னோட நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள். 9941161613. For astrology predictions, Jupiter transit predictions, Saturn transit predictions, monthly predictions, numerology, Vastu, gemology and palm reading. Thank you.